எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. So இன்றைக்கான வீடியோவில் தமிழ்நாடு யூனிஃபார்ம்டு சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் அருமையான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் எந்த போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, direct recruitment for the post of sub inspector of police, ஓகேங்களா? Taluk and armed reserve police, men, women and transgenders எல்லாருக்குமே சேர்த்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ video கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்குங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ பாருங்கள், இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்னு வந்து கொடுத்துருக்குறாங்க. நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நாலு வந்து வந்து அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஆரம்பிக்கிற அப்ளிகேஷன் ஆன்லைனில் நீங்கள் ஆரம்பிக்கிற டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிக்கிறது, அதாவது closing date of online application வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்றது கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டீட்டெயில்ஸ் ஒர்க்கு பாருங்கள். சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் தாலுகாக்கு எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க, sub inspector of police A R armed ரிசர்வ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ விமன் மென் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, விமன் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, ப்ளஸ் இது கீழே இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஆர்ம்டு போர்சஸ்க்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ஆண்களையும் நூற்றி பதினொன்று பெண்களையும் வந்து பார்த்தோன்னா எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது வேக் பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எடுக்க போகிறாங்க அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா educational qualification. So any degree நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எனி டிகிரி, ஓகேங்களா? படிச்சு இருக்கிறீங்க, நீங்கள் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் கையில் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய சேலரி ஸ்கேல் ஆஃப் பே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே ஸ்கேல் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்துக்குங்க. Age relaxation, candidate must have complete the age of twenty years and must not complete the age of thirty years as on date one seven two thousand twenty five. அதாவது இருபது வயசு, ஓகேங்களா? இருபது வயசு ஆகிருக்கணும், முப்பது வயசுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏஜ் கன்செஷன் வந்து கொடுத்துரு, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். பிசி, எம்பிசி, எம்பிசி முஸ்லீம், ஓகே, அப்புறம் டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தேர்வை எழுதிக்கலாம். ஷெட்யூல்டு ட்ரைப், ஷெட்யூல்டு கேஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தேர்வை நீங்கள் எழுதிக்கலாம். இதே நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக வரீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசு வரையும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது டெஸ்டியூட் விடோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரை நீங்கள் எழுதிக்கலாம். சாரி, முப்பத்தி ஏழு வயசு வரையும் நீங்கள் எழுதிக்கலாம்.
அடுத்து இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் கம்யூ கம்யூனல் ரிசர்வேஷனு ஒரு ஒரு கம்யூனலுக்கும் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்தது இப்போ வந்து டீட்டெயில்ஸ் ஆஃப் கோட்டாஸ், எவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க, ஓப்பன் கேட்டகரியில் எவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க, டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ பேர் எடுக்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்தது முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்கள், eligibility for applying seven percentage sports quota. நீங்கள் ஏதாவது கேம்ஸில் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா candidate required to produce form number one or form two or form three any of the approved sixteen games. இந்த கீழே இருக்கக்கூடிய பதினாறு கேமில் ஏதாவது ஒரு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் the game sports and event held within five years, ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே விளையாடின விளையாட்டாக இருக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. அது கொடுத்துருக்குறாங்க பாரு, list of approved games and ஸ்போர்ட்ஸ்னு சொல்லிட்டு basketball, football, hockey, volleyball, handball, kabaddi, wrestling, boxing, gymnastics, judo, weight lifting, aquatics, okay, athletics, equitation, rifle shooting, silambam, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு கேம்ஸு அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது அதுக்கான ஃபார்ம்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா P S T M, person studied in Tamil medium அப்படின்ற சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கிறீங்க டிகிரிக்கும், அதாவது டென்த்தும் நீங்கள் தமிழில் படிச்சிருக்கணும், டென்த் வரையும் டுவெல்த்தையும் தமிழில் படிச்சிருக்கணும், டிகிரியும் தமிழில் படித்து நீங்கள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் மூலமாக உங்களுக்கு அப்ளை ஆகும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்செஷன் ஆஃப் ஸ்பெஷல் கேட்டகரிஸ், இதெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. நான் முக்கியமானதை மட்டும் நான் சொல்லிட்டு போயிடுறேன், ஏன்னா நான் வளவலா கொலவலான்னு பேசக்கூடாது. அடுத்தது பாருங்கள், mark allocation for open and police departmental candidates. So இதுதான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா Tamil language eligibility eligibility test hundred மார்க்ஸுக்கு நடக்கும் ரெண்டு பேருக்குமே. ஓப்பன் கேட்டகரியில் வரக்கூடிய கேண்டிடேட் தான் நீங்கள் இருந்தாலுமே சரி, இல்லை டிபார்ட்மெண்டல் கோட்டாவில் வரக்கூடிய கேண்டிடேட்டாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு சேர்த்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் சேர்த்து தான் நடக்கும். அடுத்தது மெயின் ரிட்டன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தோன்னா நடக்கும் ரெண்டாவது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி மார்க்ஸும், டிபார்ட்மெண்டல் கோட்டாவில் இருக்கவங்களுக்கு எயிட்டி ஃபைவ் மார்க்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அடுத்தது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ஸ் இவங்களுக்கு ஓப்பன் கேட்டகரிக்கு. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்டட், அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வியாவோஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வைவா வந்து பார்த்தீங்கன்னா ten marks for open category பீப்புளுக்கு, டென் மார்க்ஸ் ஃபார் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் மார்க்ஸ், இந்த என்சிசி இந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஸ்பெஷல் மார்க் ஓப்பன் கேட்டகரி பீப்புளுக்கு ஃபைவ் மார்க்ஸும் டிபார்ட்மெண்டல் பீப்புளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க்ஸும் கொடுப்பாங்க. ஓகேங்களா?
அடுத்தது the stages of recruitment of open K candidates அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. ஃபஸ்ட்டு தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றது நடக்கும். இதில் நீங்கள் forty percentage minimum pass percentage வாங்கணும். ஓகேங்களா? ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும், ஹண்ட்ரட் மார்க்ஸ். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா the test the candidate who have applied under both open and departmental category will have to write the com commonly conducted Tamil language eligibility test. ஓகேங்களா? நீங்கள் ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணுறதா இருந்தாலுமே சரி, இதை இந்த டெஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக எழுதி ஆகணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அதை நீங்கள் பார்ட் ஒன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் எக்ஸாமினேஷன். மெயின் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியாக இருக்கும். பார்ட் ஏ அப்படின்றதையும் பார்ட் பி அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ்லேயும், பார்ட் பியில் உங்களுக்கு என்னென்ன சார்ந்த கொஸ்டின்ஸ் வரும்னா logical analysis, numerical analysis, phys psychology test, communication skills and information handling ability. So இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வினாக்கள் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மார்க்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும், கண்டெய்னிங் எயிட்டி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்போது எவ்வளோ மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ நாற்பது marks, eighty questions. So eighty கொஸ்டின்ஸ்க்கு நாற்பது மார்க். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்ட் பியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மார்க்குக்கு நடக்கும், அறுபது கொஸ்டின்ஸ் இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்புன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. So each question carries half mark. ஓகேங்களா? ஹாஃப் மார்க்ன்றது சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து டூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், அதாவது தேர்ட்டி ஃபைவ் மா பர்சன்டேஜ் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக people the hall tickets of the candidate eligible candidates will be uploaded on the T N U S R B official website. இந்த வெப்சைட்டை மட்டும்தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிவிக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அப்புறம் ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். ஓகேங்களா? சர்டிஃபிகேட் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சது பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதை தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் நீங்கள் மென்னாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும், விமனாக இருந்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன். இதே எஸ்சி எஸ்டி பீப்புளில் வரீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கணும் மினிமம், விமனாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டராக இருக்கணும். ஓகேங்களா? ஓகேங்களா? அடுத்தது இது வந்து மேலே சொன்னது வந்து பார்த்தோன்னா வெறும் ஹைட்டு. ஓகேங்களா? சாரி, செஸ்ட் இல்லை, ஹைட்டு. கீழே சொல்லிருக்கிற chest measurement only for men only, விமனுக்கு கிடையாது. ஸோ நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ஒன் சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பான்ஷன் அண்ட் ஃபுல் இன்ஸ்பிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சென்டிமீட்டரில் இருக்கணும். ஓகே, அப்புறம் எண்டூரன்ஸ் டெஸ்ட்டு இப்போ மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்ரு ஏழு நிமிஷத்தில் ஓடணும். விமனுக்கு நானூறு மீட்ரு ரெண்டு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்டில் ஓடணும். ஓகேங்களா? அடுத்தது மென் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா rope climbing less than five point zero metres zero star. அதாவது ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ மினிட்ஸுக்கு மீட்டர்ஸ் கீழே வந்துட்டிங்கன்னா zero mark. Five point metres and more, அதாவது ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ மீட்டர்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ மீட்டர்ஸ்க்குள்ளே வரீங்க அப்படின்னா ரெண்டு மார்க்கு, ரெண்டு ஸ்டாருன்னு அர்த்தம். ஒன் ஸ்டார், ஒன் ஸ்டாருன்றது ரெண்டு மார்க்கு. இதே அதுக்கு மேலே போகிறீங்க, சிக்ஸ் பாயிண்ட் ஜீரோ மீட்டருக்கு மேலே போகிறீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்டார், ரெண்டு ஸ்டாருன்றது அஞ்சு மார்க்கு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஜம்ப்லேயும் கொடுத்துருக்குறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை கொடுக்குறேன், தெல்ல தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா இதை பார்த்து தான் நீங்கள் ஃபிசிக்கல் ரெடி ஆக முடியும். விமனுக்கு வந்து பார்த்தோன்னா long jump, throw, run so எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் கொடுத்துருக்குறாங்க என்னென்ன. So stages of recruitment for twenty percentage departmental கேண்டிடேட்ஸ்க்கு என்னென்ன, அவங்களுக்கு எப்படி எப்படிலாம் நடக்கும் அப்படின்றதையும் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே நம்ம ஒரே வீடியோவில் சொல்ல முடியாதுல்ல, ஸோ அதுக்காக தாங்க. அதே மாதிரி pregnant women open and departmental கேண்டிடேட்ஸுக்கு அவங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்குங்க. ஓகே, இந்த சொன்ன பார்த்தீங்களா, special marks will be allotted at the stage of viva. So நீங்கள் one year member A certificate வச்சுருக்கிறீங்கன்னா அப்படின்னா ஆஃப் மார்க்கும், பொசிஷன் ஆஃப் பி சர்டிஃபிகேட் வச்சுக்கிறீங்க அப்படின்னா இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி, அதாவது என்சிசியில் இந்த மாதிரி சொல்லுவாங்க, சர்டிஃபிகேட் ஏ சர்டிஃபிகேட் பி சர்டிஃபிகேட்னு சொல்லிட்டு. Possession of C certificate under officer best cadet in all India லெவல்னா two marks. என்ன சார் ஆஃப் மார்க்கு ஒன் மார்க்லாம் பெரிய மார்க்கானாங்க, இந்த மார்க்கோட உங்களுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணலாம். அடுத்தது நேஷ்னல் சர்வீஸ் ஸ்கீம் என்எஸ்எஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு மார்க் பர்சன்டேஜ் இருக்குது. ஓகே, அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்லேயும் நீங்கள் வரீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தோன்னா அதுக்கும் சில க்ரைட்டீரியாஸ் வச்சுருக்கிறாங்க, மார்க்கிங் க்ரைட்டீரியா. ஓகேங்களா? ஸோ அடுத்து இதில் சொல்ல வேண்டியது அதேமாதிரி ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், image of left thumb impression of the candidate should be uploaded in the document upload section on online. ஓகேங்களா? ஸோ the அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், the departmental candidate who is eligible to apply for both open and departmental quota should not submit separate application instead of select option both. ஓகேங்களா? அதாவது டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் இருக்கிறாங்க, அவங்க டிபார்ட்மெண்டல் அந்த கோட்டாவுக்கும் ஓப்பன் கோட்டாவுக்கும் சேர்த்து அப்ளை பண்ணுறாங்கன்னா ரெண்டுத்துக்குமே தனித்தனி அப்ளிகேஷன் அப்ளிகேஷனும் போடாமல் அதில் போத் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரே அப்ளிகேஷனாக போட்டுக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. Okay, so candidates can edit the fields of submitted online application நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் டைம் கொடுப்பாங்க. அந்த டைம் விண்டோவில் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து பார்த்தோன்னா ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்கள் தேவையான கரெக்ஷன்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா open and departmental quota fees வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா. If the departmental candidate applies for both open and departmental quota அப்படின்னா ஆயிரரூவா கட்டணும். ஓகேங்களா? அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடு தான். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இதில் சொல்ல வேண்டியது வந்து பார்த்தோன்னா எதுவுமே இல்லைங்க. ஓகே, தெரிஞ்சு அவ்வளோதான். ஓகே கைஸ், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை ரெண்டுக்கு மூணு வாட்டி வந்து பார்த்தோன்னா நல்லாவே படிங்க. ஓகே, படித்து தெள்ள தெளிவாக எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணிடாதுங்க, மிஸ்டேக்ஸ் வந்துன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிற வரையும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ முதல்ல நீங்கள் நல்லா படிச்சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தெள்ள தெளிவாக நோட்டிஃபிகேஷனை படித்து முடிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? So all the best friends, be prepared and get clear. Whatever examination is coming to you, success is yours. Okay, thank you friends.